மாவட்டம் நத்தம் அருகே ராவுத்தம்பட்டி. என் பேர் சின்னன். இந்த விவசாயம் நாங்கள் வந்து பரம்பரையாக எங்கள் தாத்தா உள்ள காலத்தில் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து ஒரு செல்லு மூலியமாக பார்த்தேன், வாட்டர் ஆப்பிள் நல்லா காய்ச்சிருக்குது அப்படின்னு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு வச்சேன். வச்சு ஓரளவுக்கு இருக்குது. நான் முதல்ல வந்து நாங்கள் தென்னை, மா, புளி இதெல்லாம் வச்சுருந்தோம். விவசாயம் பண்ணிக்கிட்டே இருந்தோம் எங்கள் தாத்தா காலத்துலேருந்து. விவசாயம் பண்ணிக்கிட்டு வந்து இது ஒரு வித்தியாசமாக அப்போ வச்சு பார்ப்போம் அப்படின்னு வச்சேன். வச்ச அளவுக்கு ஓரளவுக்கு மகசூலை மகசூலை தருது. இன்னும் ஒரு ஏக்கர் வச்சு போடலாம்னு ஒரு இதில் ஆசையில் இருக்கிறேன். ஏதோ ஒரு அளவு ஒரு நாளைக்கு இருபது கிலோ எடுத்து தர்றோம். வந்து எடுத்து தர்றோம். கா கா நல்லா சீசனில் வந்து நாலு டை மூணு டை எடுத்து கொடுப்போம். பத்து பதினஞ்சு கிண்டல் வரைக்கும் போட்டிருக்கிறேன். வந்து இது திண்டுக்கல், மதுரை, நத்தம் இப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். கர்ப்பிணி பெண்களுக்கும் நல்லா வந்து நீர்ச்சத்து இதெல்லாம் நல்லா பிள்ளை ஆரோக்கியமாக வளருதுன்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. அவங்களுக்கும் இப்படியும் கொடு பறித்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
கிலோ எவ்வளோக்குங்க உங்களுக்கு?
கிலோ வந்து நூற்றம்பது ரூபாலேருந்து இரநூறுவா வரைக்கும் போகுது.
ஆப்பிள்னு சொல்லி வச்சது
ஆ ஆ ஆ
பெரிய ஆப்பிள்னு சொல்லி இந்த செல்லு செல்லு
கொண்டாட சொல்லி
அதுவும் கூட ட்ரை பண்ணுங்களேன்.
ஆ கிடைக்க
பெரிய ஆப்பிள் ஆ
அது கிடைக்க மாட்டே.
மாட்டேங்குது.
அந்த கண்டுன்னு தான் கொண்டாட சொல்லி விட்டான்.
கொடைக்கானலில் கிடைக்குமே, கொடைக்கானலில் கிடைக்கும்.
கொடைக்கானல் இல்லையா? ஆ ரொம்ப முடக்கில் பாருங்க, இந்த தண்டி தான் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆனால் அங்கிட்டு இதுக்கு தண்ணி நல்லா அதிகமாக இருக்கணுமோ?
இவ்வளோ அவசரம் தான் இருக்குது. இது தண்ணி வேணும், இப்போ கரம்பை தர வேணும். கரம்பை செம்மண் கலந்துருக்கணும்.
ஆ ஒரு கொத்து மட்டும் அப்படி கொடுங்க.
இந்த இந்த இந்த
ஆ
கொலையோட கொடுங்க.
இல்லை கொடுப்பா.
நீனே உட்காருங்க இந்த காய்க்கா.
இந்த எடுத்து எடுத்து
பாப்பா பிள்ளை ஒரு காய் எடுத்த மாதிரி எடுத்து சொல்லணும். அங்க அதை கொத்த போய் அது வீடு.
ஆமாம், ஒரு ஒரு கொத்தை கூட ரெஃபரன்ஸ் கொடுங்க.
பாப்பா கையில கொடுத்து ஒரு கொத்து காயா தங்க பிள்ளை எடுத்துட்டு எந்திரா தங்க.
கையில் பிடிச்சி நிற்கிற மாதிரி.
இந்த அந்த மரத்துல பார்த்தா
இல்லை நான் வாங்குற சாப்பிட்டு போட்டேன்.
அங்க அவளுக்கு போய் கொண்டு போவாங்க.
போதும்டா.
போதும்ப்பா, அப்புறம் வண்டியில எப்படி கொண்டு போவீங்க?
சரி விடு, இதை அந்த அண்ணங்களுக்கு கொடுத்து
நூறு பேர் பத்து இருபது
நீ போய் பாருங்க மேல பழமா.
ஏன் ஏன் விடு, அப்புறம் எடுப்பாங்க.
கொஞ்சம் ஒரு கிலோ காய் கம்மியா இருந்துச்சு.
இல்லையே என்கிட்ட சொல்ல சொல்லு பார்ப்போம். அவர் இருந்தாலும் சொல்லிக்கிறோம் அப்படி
அது இருக்கு கொண்டா நம்ம பார்க்கும்போது எடுத்துட்டு இருக்கலாம்.
ஆ சரி சரி. அதான் நீ சொல்கிற மாதிரி இல்லை, நான் நிறைய டைம் போட்டா நீ என்ன எப்படி சொல்கிற? என்ன சரி தம்பி ஆ எடுத்துக்கிட்டு கேட்டேன். பத்தலை சிகப்பு வரண்ணா.
சிவப்பு ஒரு மாசம் ஆகும்.
ஹலோ இந்த இந்தம்மா போதும். என்ன
போட்டு பார்த்துக்கலாம். எடுக்கணும்.
ஆஹா காய் போயிடுச்சு. ம்
இந்த காய் நான்
நீங்கள் திண்டுக்கல் தானையா?
மேக்கா இவனும் கிடக்கு. எனக்கு ஒரு ஈத்தரலாம் ரெண்டு மரம் கொஞ்சம் பேப்பர் மேலே வைக்கணும். இல்ல இல்ல, அந்த சைடு இந்த சைடு பேப்பர் மேல வைக்கிறது இல்ல. இந்த சைடு அப்படியே கடைசி அப்படியே
அப்படியே மலைக்கு
மாடு முட்டி பிடிச்சா ஐயா ஐயா வேற என்ன பழுத்தாச்சு ரத்தம் மக்களை போட்டு வந்துடலாம்.
எடுத்துட்டு வரணும். வா
எடுத்துட்டு போன் அடிக்கணும். தம்பி நம்ம வளைக்க
வரவா?
கீழே விழாம எடுமா.
நாளைக்கு கூட ஒரு செய்ய எடுத்துக்குவோம்.
வளர்ந்து பிடுங்க பிடுங்க காய்.
கைவன் கைவன் அதெல்லாம் வந்து பார்த்தா
தாத்தா கட்ட போடுறேன். நாளைக்கு ஒரு டை எடுத்துக்குவோமா? அவங்க தான் எங்களுக்கு வேலையே பாக்குறவங்க.
ஏண்டா பாப்பா, என்ன போறீங்க?
ரெண்டு நாள் ஆச்சுனாக்கு இது வந்து கீழே விழுந்துடும்.
அதான்.
ஆ, இதே விளைச்சல். இதை பார்த்து தான் எடுக்கணும். ம். அது ஊற இப்போ தான் அந்த பூ மலருது.
ம் ம்.
அம்மா.